வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்த விவாதம் நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெறும் நிலையில் பாஜக நாடாளுமன்ற குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். டெல்லியில் பாஜக நாடாளுமன்ற குழு கூட்டம் தற்பொழுது நடைபெற்று வருகின்றது. கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைப்பில் இருக்கிறார் எமது மூத்த துணையாசிரியர் ஜோ மகேஸ்வரன். ஜோ மகேஸ்வரன், எஸ்ஐஆர் விவாதத்திற்கு முன்பாக இந்த கூட்டம் நடைபெறுவதாக சொல்லப்பட்டிருந்தது. தற்போது தொடங்கி இருக்கின்றது. என்னென்ன விவரங்களாக இருக்கின்றன?
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து மட்டுமல்ல, தேர்தல் சீர்திருத்தம் குறித்தும் இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட இருக்கிறது. கடந்த ஒன்றாம் தேதி நாடாளுமன்றத்தினுடைய குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கியதிலிருந்து எதிர்க்கட்சிகள் எஸ்ஐஆர் விவகாரத்தை, வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த விவகாரத்தை முன்வைத்து தொடர்ந்து அமளி மற்றும் கூச்சல் குழப்பத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அவை நடவடிக்கைகள் முழுமையாக நடைபெறாத ஒரு சூழல்ல தான் இந்த விவாதம் வந்து நடத்தப்படும். கேள்வி நேரம்லாம் முடிந்த பிறகு நடத்தப்படும். அதுக்கான நேரம் ஒதுக்குகிறோம். எதையும் விவாதிப்பதற்கு இந்த அரசு தயாராக இருக்கிறது என்று நாடாளுமன்றத்தினுடைய மக்களவை மற்றும் மாநிலங்களுடைய தலைவர்கள் தெரிவித்திருந்த சூழல்ல தான் இன்றைய தினம் தேர்தல் சீர்திருத்தம் குறித்த விவாதம் நடைபெற இருக்கிறது. அதைத் தொடர்ந்து எஸ்ஐஆர் குறித்த விவாதமும் நடைபெற இருக்கிற சூழல்ல தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய ஆலோசனை கூட்டம் தற்பொழுது நடைபெறுகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, அதே போல பாஜகவுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா, கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் அதிமுகவிலிருந்து தம்பித்துரை, அதே போல ஐக்கிய ஜனதாதளம், அதே போல தெலுங்கு தேசம் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளுடைய எம்பிக்களும் அதுல பங்கேற்றிருக்காங்க. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்த கூட்டத்தில் பங்கேற்க செல்கிற அந்த காட்சிகளை பார்க்கிறோம். இப்போ அதே போல சட்டத்துறை அமைச்சர் உள்ளிட்ட முக்கிய அமைச்சர்கள், நாடாளுமன்ற தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம்பெற்றிருக்கிற கட்சிகளுடைய தலைவர்கள், உறுப்பினர்கள் இதுல பங்கேற்றிருக்காங்க. இந்த கூட்டத்துல பீகார் வெற்றியை ஒரு மூன்றில் இரண்டு பங்கு இடத்தோடு ஒரு பிரம்மாண்ட வெற்றியை தேசிய ஜனநாயக கூட்டணி பீகார்ல பெற்றிருக்கிறது. அதே போல ஒரு வெற்றியைத்தான் தமிழ்நாட்டிலும் மேற்கு வங்கத்திலும் தேசிய ஜனநாயக கூட்டணி பெறும் என்று வீகமும் கருத்துக்களையும் தெரிவித்து வருகிற சூழல்ல இந்த கூட்டத்துல பீகார் வெற்றிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் பிரதமருக்கும் வாழ்த்து தெரிவிக்க இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இந்த தேர்தல் சீர்திருத்தம் குறித்து இந்த விவாதத்துல என்னென்ன மாதிரி கருத்துக்களை முன்வைப்பது, அப்போது தேசிய ஜனநாயக கூட்டணி உறுப்பினர்கள் எவ்வாறு எதை பேசுவது என்பது குறித்தெல்லாம் ஆலோசிக்க இருக்கிறாங்க. நாடாளுமன்றத்துல மிக முக்கியமான நாளாக இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. இப்ப தேர்தல் சீர்திருத்தம் வர்றப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்தும் அதுல பேசப்படும், வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்தும் பேசப்படும். பல்வேறு விவகாரங்கள், மிக முக்கிய விவகாரங்கள் எதிர்கட்சிகள் அதை கேள்வியாக எழுப்பி தொடர்ச்சியாக போராட்டத்திலையும் நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் இது குறித்து தொடர் விமர்சனங்களை வைத்து வர்ற சூழல்ல நாடாளுமன்றத்துல இன்றைக்கு மக்களவையிலும் அதை தொடர்ந்து மாநிலங்களவையிலும் இது குறித்து விவாதிக்கப்பட இருக்கிற சூழல்ல தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய எம்பிக்களோடு தற்பொழுது பிரதமர் உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள் இப்போ பிரதமர் மற்றும் மத்திய அமைச்சர்கள்லாம் இப்போ ஒரு ஆலோசனையை நடத்திட்டு இருக்காங்க. பிரீதா.
நன்றி ஜோ மகேஸ்வரன், தற்போது வரை இருக்கக்கூடிய விவரங்களை வழங்கியமைக்கு.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah, plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.